தாவீது ராஜா வயதானவராகவும் பலவீனமாகவும் இருந்தபோது அபிஷாக் என்று அழைக்கப்படும் கன்னியாகிய ஒரு சிறு பெண்ணை அவரை கவனித்துக் கொள்ள தேர்ந்தெடுக்கப்பட்டாள். தாவீதுக்கு பல மனைவிகள் மூலம் பல மகன்கள் இருந்தனர். ஆனால் சாலமோனின் தாயான பத்சேபாவிடம் அவளது மகன் ராஜாவாக வருவான் என்று வாக்குறுதி அளித்திருந்தார். தாவீதின் மற்றொரு மகன் அப்சலோமின் இளைய சகோதரன் அதோனியா சாலமோனுக்கு பதிலாக தன்னை ராஜாவாக்கும் வாய்ப்பைக் கண்டான். அவன் ரதங்களையும் குதிரைகளையும் தயார் செய்தான். அவனுக்கு முன்னால் ஓடுவதற்கு ஐம்பது பேர் இருந்தனர். படைத்தளபதி யோவாபும் அபியத்தாரும் அவருக்கு ஆதரவளித்தனர். சாலமோனைத் தவிர மற்ற எல்லா இளவரசர்களையும் தன்னுடன் சேர அதோனியா அழைத்தான். யூதாவின் அரசதிகாரிகளும் அழைக்கப்பட்டனர். தாவீதின் வலிமைமிக்க மனிதர்களில் ஒருவரான பெனாயாவும் தீர்க்கதரிசியாகிய நாத்தானும் பத்சேபாவிடம் சென்று சாலமோனின் உயிர் அச்சுறுத்தலுக்கு உள்ளது என்று தெரிவித்தனர். அதைக் கேட்டு அவள் தாவீது அரசனிடம் சென்று, சாலோமோன்தான் ராஜாவாக முடிசூடுவான் என்று நீர் எனக்கு வாக்குறுதி அளிக்கவில்லையா? பிறகு எப்படி அதோனியா ராஜாவானான் என்று கேட்டாள். தாவீது யாரை ராஜாவாக தேர்ந்தெடுத்தார் என்பதை இஸ்ரவேலருக்கு தெரிவிக்கும்படி அவள் அவரிடம் கெஞ்சினாள். தாவீதிடம் தீர்க்கதரிசி நாத்தான் இந்த சதியை உறுதிப்படுத்தினார். தாவீது ராஜா ஆசாரியனாகிய சாதோக்கையும் தீர்க்கதரிசி நாத்தானையும் மற்றும் பெனாயா ஆகியோரை அழைத்து சாலமோனை ஒரு கழுதையில் ஏற்றி கீகோனில் உள்ள நீரூற்றுக்கு அழைத்துச் செல்லும்படி கட்டளையிட்டார். அதன்படி சாதோக் எண்ணெய் கொம்பை எடுத்து சாலமோனை ராஜாவாக அபிஷேகம் செய்தார். பிறகு அவர்கள் எக்காளம் ஊதி ஜனங்களெல்லாரும் ராஜாவாகிய சாலமோன் வாழ்க என்று வாழ்த்தினார்கள். மைதானமே அதிரும் அளவுக்கு மக்கள் சந்தோஷமாக கொண்டாடினர். அதோனியாவும் அவருடைய கிளர்ச்சியாளர்களும் கித்ரோன் பள்ளத்தாக்கிற்கு கீழே சத்தம் கேட்டபோது முதலில் அது ஒரு நல்ல செய்தி என்று நினைத்தார்கள். ஆனால் சாதோக்கும் நாத்தானும் சாலமோனை ராஜாவாக அறிவித்தார்கள் என்ற செய்தியை கேட்டபோது அவன் அதிர்ந்து போனான். அதன்பின் அதோனியா சாலமோனுக்குப் பயந்து பலிபீடத்தின் கொம்புகளை பிடித்து தன் உயிருக்காக மன்றாடினான். அப்பொழுது சாலமோன், அவன் யோக்கியன் என்று விளங்க நடந்து கொண்டால் அவன் தலைமயிரில் ஒன்றும் தரையிலே விழப்போகிறதில்லை, ஆனால் அவனிடத்தில் பொல்லாப்பு காணப்படுமேயாகில் அவன் சாக வேண்டும் என்றான்.
அவனை பலிபீடத்திலிருந்து கொண்டுவர ராஜாவாகிய சாலமோன் ஆட்களை அனுப்பினான். சாலமோன் அவனை பார்த்து, உன் வீட்டிற்குப் போ என்றான். தாவீது மரணமடையும் காலம் நெருங்கிய போது சாலமோனிடம், நீ திடமாய் இரு, கடவுளுக்குக் கீழ்ப்படி, அவருடைய சட்டங்களை கடைப்பிடித்தால் செழிப்பீர்கள் என்றார். தாவீது சாலமோனுக்கு கடவுள் கொடுத்த வாக்குறுதியை நினைவுபடுத்தினார். நீ சரியானதை முழு இருதயத்தோடும் ஆத்துமாவோடும் உண்மையுள்ளவராக இருங்கள். அப்போது இஸ்ரவேலின் சிம்மாசனத்தை நீங்கள் ஒருபோதும் தவறவிடமாட்டீர்கள் என்றார். தாவீது இறந்தபோது அவர் எருசலேமில் அடக்கம் செய்யப்பட்டார். அதோனியாவின் ஆதரவாளர்களுடன் சாலமோன் அரசராக உறுதி செய்யப்பட்டார். சாலமோன் ராஜாவான பிறகு கிபியோனில் உள்ள மிக உன்னதமான இடத்தில் கடவுளுக்கு பலி செலுத்தினான். ஆயிரம் பலிகளைக் கண்ட கடவுள் அன்றிரவு அவனுடைய கனவில் தோன்றி, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்றார். அதற்கு சாலமோன், என் தந்தை தாவீதுக்குப் பின் என்னை அரசனாக்கினீர். ஆனால் நான் சிறு குழந்தை, நீங்கள் தேர்ந்தெடுத்த மக்களுக்கு எனது கடமைகளை எவ்வாறு நிறைவேற்றுவது என்று தெரியவில்லை. ஆகவே உமது அடியேனுக்கு நல்லதையும் தவறையும் பிரித்தறியும் ஞானத்தைக் கொடும். உம்முடைய இந்த மகத்தான மக்களை யாரால் ஆள முடியும் என்று கேட்டான். அதற்கு கடவுள் சாலமோனிடம், நீ என்னிடம் நீண்ட ஆயுளையும் செல்வத்தையும் கேட்காமல் நல்ல முடிவுகளை எடுப்பதில் ஞானத்தை கேட்டிருக்கிறாய். உன் எதிரிகளின் மரணத்தை கேட்கவில்லை. அதனால் நீ கேட்டதை செய்வேன் என்று சொன்னார். உனக்கு முன்பிருந்தோ அல்லது வரப்போகும் எவரையும் விட ஞானமும் விவேகமுமுள்ள இருதயத்தை நான் உனக்குத் தருவேன். நீ செல்வத்தையும் மரியாதையையும் கேட்காதது போல் வாழ்நாளில் வேறு எந்த ராஜாவையும் விட நான் அதை உனக்குக் கொடுப்பேன். நீ எனக்கு கீழ்ப்படிந்தால் நீ நீண்ட ஆயுளைப் பெறுவாய் என்று கூறினார். சாலமோன் கனவிலிருந்து விழித்து எருசலேமுக்குத் திரும்பினான். அப்பொழுது வேசிகளான இரண்டு பெண்கள் ராஜாவினிடத்தில் வந்து அவனுக்கு முன்பாக நின்றார்கள். இருவரும் ஒரே வீட்டில் வசித்து வருவதாகவும் இரவு ஒருவளுடைய குழந்தை இறந்துவிட்டதாகவும் கூறினாள். அந்த இறந்த குழந்தையை மற்றவள் மாற்றிவிட்டு தனது என்று கூறுகிறாள் என்று ராஜாவிடம் நியாயம் கேட்டாள். மற்ற பெண்ணோ இறந்தது தன் குழந்தை அல்ல என்றும் மற்ற பெண்ணுடையது என்று சொன்னாள். இந்த வழக்கை கேட்ட சாலமோன் ஒரு வாளை கொண்டு வரச் சொன்னான். பின் சாலமோன் உயிருள்ள குழந்தையை இரண்டாக வெட்டி இருவருக்கும் சரிபாதியை கொடு என்று கட்டளையிட்டான்.
இதைக் கேட்ட ஒருவள் தன் மகனின் மீதுள்ள அன்பினால் மிகவும் மனவேதனை அடைந்து சாலமோனிடம், எஜமானே, உயிருடன் இருக்கும் குழந்தையை அவளுக்குக் கொடுங்கள், குழந்தையை கொல்ல வேண்டாம் என்று புலம்பினாள். ஆனால் மற்றவள், இந்த குழந்தையை இரண்டாக வெட்டுங்கள் என்று ஆணவமாய் சொன்னாள். இதைக் கேட்டபின் சாலமோன் தனது தீர்ப்பை வழங்கினார். உயிருள்ள இந்த குழந்தையை முதல் பெண்ணிடம் கொடுங்கள், அவளே அதன் தாய் என்றார். ராஜா தீர்த்த இந்த நியாயத்தை இஸ்ரவேலரெல்லாரும் கேள்விப்பட்டு, நியாயம் விசாரிக்கிறதற்கு தேவன் அருளின ஞானம் ராஜாவுக்கு உண்டென்று கண்டு அவருக்கு மிகவும் பயந்தார்கள்.
உங்கள் பதில் என்ன? ஒன்று. அப்சலோமின் இளைய சகோதரரின் பெயர் என்ன? இரண்டு. தாவீது ராஜா பெத்சேபாளிடம் கொடுத்த வாக்கு என்ன? மூன்று. சாலமோனை யார் ராஜாவாக அபிஷேகம் செய்தது? நான்கு. சாலமோன் ராஜாவின் தீர்ப்பை பற்றி விவரிக்கவும்.